மாரியம்மன் என்பவள் ஒரு தமிழ்நாட்டு நாட்டுப்புற பெண் தெய்வம். அதுலயும் குறிப்பா கிராமப்புறங்களில் அதிகமா வழிபடப்படுற ஒரு தெய்வம். இந்த மாரியம்மனை நம்ம மலையம்மன் அப்படின்னு சொல்லுவோம். வெயில் காலத்துல ஏற்படுற வெப்பத்தால அதிகமான பேர் அம்மை நோயால பாதிக்கப்படுவாங்க. இந்த வெப்ப நோய் வராம தடுக்க கோடை காலத்திலையும் மழை பெய்ய வச்சு குளிர்ச்சி அடைய வைக்கிறாங்க இந்த மாரியம்மன். இந்த மாரியம்மனுக்கு தல விருட்சமாக வேம்பு மரமே இருக்கு. மாரியம்மன் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் தோன்றது மலை, வேப்ப மரம், அம்மை நோய். இந்த மாரியம்மனுக்கும் இது எல்லாத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல மாரியம்மனுடைய வரலாறு தான் பார்க்க போறோம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. துவாபர யுகத்தில் சந்திர வம்சத்தை சேர்ந்த காதிராஜனுக்கு அழகிய மகளா சத்தியவதி பிறந்தாள். இந்த சத்தியவதிக்கும் ரிஷிகன் அப்படிங்கிற முனிவருக்கும் திருமணம் ஆகுது. திருமணமான கொஞ்ச நாள் கழிச்சு சத்தியவதி தனக்கு ஒரு உத்தமமான பையன் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. அதே நேரத்துல சத்தியவதியோட தாய்க்கும் தனக்கு ஒரு நல்ல பையன் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. இந்த விஷயத்த சத்தியவதி தன்னுடைய கணவரான ரிஷிகன் கிட்ட போய் சொல்ல, ரிஷிகன் அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பிரசாதத்தை பரிசா கொடுக்கணும்னு நினைச்சாரு. ஒரு பிரசாதத்தை குறிப்பிட்டு அதை நீ சாப்பிடணும், இன்னொன்னு உங்க அன்னை சாப்பிடணும் அப்படின்னு சொன்னாரு. அடுத்த நாள் ரெண்டு பேருமே குளிச்சுட்டு நீ அத்தி மரத்தையும் உன்னுடைய தாய் அரச மரத்தையும் சுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ரிஷிகன் கிளம்பிட்டாரு. தன்னுடைய தாயை சந்தித்த சத்தியவதி நடந்ததை சொல்ல, சத்தியவதியோட தாய் கொஞ்ச நேரம் யோசிச்சு, நீ தப்பா எதுவும் நினைக்கலன்னா நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லட்டுமா? பொதுவா எல்லா தந்தையும் தன்னுடைய மகன்தான் சிறந்தவனா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. உனக்கு கொடுத்துருக்க பிரசாதத்துக்கு தான் அதிக சக்தி இருக்கும். அதை நீ எனக்கு கொடுத்துரு. எனக்கான பிரசாதத்தை நீ சாப்பிடு. மரத்தையும் அதுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி சுத்திடுவோம். எனக்கு பிறக்கும் உன்னுடைய சகோதரனுக்காக இதை கூட பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்ல, சத்தியவதி கொஞ்ச நேரம் யோசிச்சு சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பிரசாதத்தையும் மாத்தி சாப்பிட்டாங்க. மரத்தையும் அதுக்கு ஏத்த மாதிரி மாத்தி சுத்திட்டாங்க. சத்தியவதியோட மாற்றத்தை கவனித்த ரிஷி தனது ஞான திருஷ்டியால் நடந்ததை அறிந்தான். உண்மை என்னன்னு தெரிஞ்ச பிறகு ரொம்பவே அதிர்ச்சி அடைந்த ரிஷிகன், என்ன இப்படி பண்ணிட்ட சத்தியவதி? நான் ஒரு பிராமணன் அப்படிங்கிறதால என்னுடைய மகன் பிரம்ம ஞானியாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மந்திரம் ஏத்தி கொடுத்தேன். என்னுடைய மாமனார் ஒரு சத்திரியன் அப்படிங்கிறதால சத்திரிய மந்திரம் ஏத்தி கொடுத்தேன். இப்போ நீங்க இப்படி மாத்தி சாப்பிட்டதால உனக்கு கொடிய கோபம் கொண்ட மகன் தான் பிறப்பான் அப்படின்னு ரிஷிகன் சொன்னதால சத்தியவதி கதறி கதறி அழுக ஆரம்பிச்சிட்டா. அவர் மனைவி இப்படி அழுகிறத பார்த்துட்டு அவங்க சொல்றாங்க, இந்த மந்திரத்தோடைய வீரியத்தை குறைக்க 2 தலைமுறையா அந்த கோபம் பிரிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே போல சத்தியவதிக்கு ஜமதக்னி அப்படின்னு சொன்ன ஒரு கோபம் கொண்ட ஒரு மகன் பிறக்கிறாரு. ஜமதக்னியோடைய மகன் பரசுராமர். இவங்க 2 பேருடைய கோபமும் உலகறிந்த ஒன்று. விதர்ப நாட்டு மன்னன் விஜரவதனுக்கு ரேணுகாதேவி மகளாக பிறக்கிறாள். தன்னுடைய மகளை சீரும் சிறப்புமா வளர்த்து வராங்க. ஒரு நாள் ஜமதக்னி முனிவர் வந்து உங்களுடைய பொண்ணை எனக்கு திருமணம் செஞ்சு வைங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ விஜரவதன் யோசிக்கிறாரு, நம்ம எப்படி இவ்வளோ சீரும் சிறப்புமா வளர்த்த நம்மளுடைய மகளை ஒரு முனிவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது அப்படின்னு யோசிக்கிறாரு. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் இவருடைய கோபத்தை நினைச்சாலே ராஜாக்கு ரொம்ப பயமா இருக்கு. இவருடைய கோபத்துக்கு ஆளாகிறத விட ரேணுகா தேவிய இவருக்கே திருமணம் செஞ்சு வைக்கிறது நல்லது அப்படின்னு யோசிக்கிறாரு.
ரேணுகாம்பாளுக்கும் ஜமதக்னி முனிவருக்கும் திருமணம் நடக்குது. இந்த இணையருக்கு 5 குழந்தைகள் பிறக்கிறாங்க.
கற்புக்கும் கணவன் மீதான பக்திக்கும் ரேணுகா பேர் போனவள். இதனால ரேணுகாக்கு அபார சக்தி ஒன்று இருக்கு. அந்த சக்தி என்னன்னா தண்ணீரையே ஒரு குடமா மாத்துறது தான். தண்ணீரையே குடமா செஞ்சு அதுல தன்னுடைய கணவருடைய சடங்குகளுக்கு தேவையான தண்ணியையும் கொண்டு போயிடுவா. அந்த பானையில தண்ணி பிடிச்சாலும் அந்த நீர் கரையாது, சுட்ட பானை மாதிரி அப்படியே இருக்கும். ஒரு நாள் வழக்கப்படி தண்ணி கொண்டு வர போனப்ப வானில் சென்ற அழகு வாய்ந்த கந்தர்வன் ஒருவனை காண்கிறாள் ரேணுகா தேவி. இதனால இவளுடைய கற்போட ஆற்றலும் போகுது, முன்ன போல தண்ணியை கொண்டு குடமும் செய்ய முடியல. தன்னுடைய ஞான திருஷ்டியால் இது எல்லாத்தையும் அறிஞ்ச ஜமதக்னி முனிவர் அவங்களுடைய மகன்களை அழைச்சிட்டு உங்களுடைய தாயோடைய தலையை துண்டிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி கட்டளையிடுறாங்க. ஆனா 4 பேருமே தன்னுடைய தாயோடைய தலையை எப்படி வெட்டுறது அப்படின்னு யோசிச்சுட்டு அவங்களுடைய கட்டளையை ஏத்துக்க மறுத்துட்டாங்க. கடைசியா பரசுராமரை அழைச்சிட்டு உன்னுடைய தாயுடைய தலையை துண்டிச்சிரு அப்படின்னு கட்டளையிடுறாங்க. பரசுராமரும் தன்னுடைய தந்தையுடைய கட்டளையை நிறைவேற்றிட்டாங்க. இதனால திருப்தி அடைஞ்ச ஜமதக்னி முனிவர் பரசுராமரை பார்த்து உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னு சொல்றாங்க. உடனே பரசுராமர், என்னுடைய சகோதரர்கள் திரும்பியும் பழைய நிலைக்கு வரணும், அது மட்டும் இல்லாம என்னுடைய தாய் திரும்பியும் எனக்கு உயிரோட வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. ரேணுகாம்பால திரும்பியும் உயிரோட கொண்டு வர்றதுக்காக ஜமதக்னி முனிவர் தனது அற்புத சக்தி கொண்ட தீர்த்தத்தை பரசுராமன்ட்ட கொடுத்து, போ உன்னுடைய தாய்க்கு திரும்பியும் உயிர் கொடு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பரசுராமர் தன்னுடைய தாயை கொல்ல போன இடத்துல அதை தடுத்த பறையர் பெண்ணுடைய தலையும் துண்டிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய தாயோடைய தலையும் துண்டிச்சிட்டாங்க. தந்தை கொடுத்த வரத்தினால் ரொம்பவே மகிழ்ந்த பரசுராமர் அங்க கிடந்த தலைகளை அவங்களுடைய உடம்போட ஒன்று சேர்த்துட்டாங்க.
ஆனா தவறா தன்னுடைய தாயோட தலைய பறைய பெண்ணின் உடல்லையும் பறைய பெண்ணின் தலைய தனது தாயாரின் உடல்லையும் ஒன்று சேர்த்துட்டாங்க. உயிர் பெற்ற 2 பேர்லையும் யாரை தன்னுடைய தாயை ஏத்துக்கிறது அப்படின்னு தெரியாம தயங்கிட்டு இருந்த பரசுராமரை பார்த்து ஜமதக்னி முனிவர், மனித உடல்லையே ரொம்பவே முக்கியமானது தலைதான். எந்த பெண்ணின் உடல்ல தனது மனைவியின் தலை இருந்ததோ அந்த பெண்ணை தான் பரசுராமர் தன்னுடைய தாயா ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க ஜமதக்னி முனிவர். மற்றொரு பெண்ணுக்கு மாரியம்மன் அப்படின்னு பெயர் கொடுக்கப்பட்டது. அவங்க தான் ரேணுகாம்பாளுக்கு பணியாளராக நியமிக்கப்பட்டார். நிறைய மாரியம்மன் கோயில்ல கீழே ஒரு தலை மட்டும் இருக்கிறத நம்ம எல்லாரும் பார்த்திருப்போம். அதுதான் ரேணுகாம்பாள். மற்றொரு கதைப்படி நடந்ததை ஞான திருஷ்டியால் அறிந்த மகரிஷி அவங்கள அவ்வளோ சுலபத்துல ஏத்துக்கல. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு கார்த்தவீரி அர்ஜுனனுடைய பசங்க ஜமதக்னி முனிவரை கொன்னுருவாங்க. இப்போ ரேணுகா தேவி தன் நிலை இழந்தாள். கணவன் இறந்த பிறகு அவங்களுக்கு உயிர் வாழ விருப்பம் இல்லை. விருப்பம் இல்லாத காரணத்தால நதிக்கரையோரம் தீ மூட்டி தன்னுடைய உயிரையே துறக்க பார்த்திருக்காங்க. அப்போ கடுமையான மழை பெஞ்சு அங்கும் வெள்ளம் வந்து பாதி காயத்தோட ரேணுகா தேவியோட உடல் அடிச்சிட்டு போய் வேப்ப மரத்தை மோதி கரை சேர்ந்திருக்கு. வேப்பலையும் மஞ்சளையும் அரைச்சு தன்னுடைய தீ காயத்துக்கு மருந்து போட்டு வந்திருக்காங்க. அந்த வேப்ப மரத்து கீழேயே தவம் இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரேணுகா தேவியில் தவத்தில் மகிழ்ந்த பார்வதி தேவி அவளுக்கு தன்னோட சக்தியில் பாதிய கொடுத்து மாரியம்மனா இருந்து இந்த பூலோகத்திற்கும் காவல் தெய்வமா இருந்து காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மற்றொரு கதைப்படி உடல் மாறி உயிர் பெற்ற ரேணுகா தேவி இதை பரசுராமனுக்கு விளக்கினாள். மகனே, விதியை மதியால் வெல்ல முடியாது. நான் இனி இவ்விதமே ஒரு தெய்வமாக உலகில் உலாவுவேன். இந்த உடலுக்கு சொந்தமானவளும் ஒரு பதிவிரதைதான், மகா உத்தமிதான். இனி நான் வினுக பெண்ணை சந்தேகிக்கும் ஆண்களை வெறுத்து ஒதுக்குவேன். எனக்கு ஆண்வாடையே கூடாது. இதை நீ ஜமதக்னி முனிவரிடம் போய் சொல். இன்னிலிருந்து நான் ஒரு கிராம தேவதையாக உலாவுவேன் அப்படின்னு சொன்னாங்களாம்.